C is equal to KD என்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சியோட வேல்யூ கேவும் டியும் சொல்லிட்டாங்க. சி மற்றும் டிக்கு இடையான உறவு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கே வந்து மாறிலி அப்படிங்கிறாங்க. மாறிலினா என்னென்னா கேவோட மதிப்பு வந்து மாறாது, அது ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த சி is equal to கேடியை எழுதிக்கிட்டேன். இப்போ இதில் பாருங்கள், நான் வந்து டிக்கு பதிலாக 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. டிக்கு பதிலாக 1ன்னு போட்டால் என்ன வரும்? சி is equal to என்ன வரும்? கேன்னு வருமா? ஓகே. இப்போ அடுத்து அதே டைமில் டிக்கு பதிலாக நான் என்ன பண்ண போகிறேன்? 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி is equal to 2kன்னு வருமா? அப்போது இந்த சைடு அதாவது டியோட வேல்யூ அதிகரிச்சிச்சுன்னா சியோட வேல்யூ என்ன ஆகுது? அதிகரிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுதுல்ல. அப்போ டி அதிகரித்தா சியும் அதிகரிக்குது, ஒரே நேர் விகிதத்தில் அதிகரிக்குதுல்ல. அப்போ இது நேர் விகித மாறிலின்னு சொல்லிடணும். இப்போ மற்ற ஆப்ஷனில் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போமா? எதிர் விகித மாறிலின்னு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு C is equal to K divided by டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிக்கு பதிலாக 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ சி is equal to கேன்னு வரும். அதே மாதிரி டிக்கு பதிலாக 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? C is equal to K divided by 2ன்னு வரும். அப்போ இதை அடித்தா C is equal to 0.5 கேன்னு வரும். அதாவது டியோட வேல்யூ அதிகரிச்சிச்சுன்னா சியோட வேல்யூ குறையுது. அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது இல்லையா? டியோட வேல்யூ அதிகரிச்சிச்சுன்னா சியோட வேல்யூ குறையுது. இந்த மாதிரி ஆப்போசிட்டாக நடந்தால் அதை தான் நம்ம எதிர்விகித மாறிலின்னு சொல்லுவோம். அதான் ஆப்ஷன் பியில் இருக்குது. அடுத்த ஆப்ஷன் சி சம விகிதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள். எப்படின்னா இந்த கேங்கிற கான்ஸ்டன்ட் வந்து சம விகிதத்தில் இருக்காது. சி is equal to டின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்போ அதே மாதிரி சேம் டியோட வேல்யூ 1ன்னு போட்டால் என்ன வரும்? சியோட வேல்யூ 1 தான். டியோட வேல்யூ 2ன்னு போட்டால் சியோட வேல்யூவும் 2 தான். அப்போ இது வந்து என்னது? ஒரு சமமாக அதிகரிக்குது. இதுதான் சம விகிதம்னு சொல்லுவோம். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? நேர் விகித மாறிலி.